அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
இந்த ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியுடைய கள நிலவரம் அது எந்த மாதிரி இருக்குது? ஓபிஎஸ் ஐயா வெற்றி பெறுவாரா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
வணக்கம். என் பேர் விசி நாகராஜன், கீழக்கரை, அகில இந்திய முக்குலத்தோர் பாசறையினுடைய ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர். இந்த தடவை ஐயா சிட்ராஸ் தேவர் வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு இறங்கி வேலை பார்த்தாங்க. அவங்க கொடுத்த பேட்டியிலே சொல்லியிருந்தாங்க, ராமநாதபுரம் மாவட்டம் வந்து ஒரு தெய்வீகம் நிறைந்த பூமி, இங்கே வந்து நியாயம் யாருக்கோ அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் அவருடைய அமைப்பில் மாவட்ட செயலாளர் இருக்கேன். நானும் சொல்கிறேன், இது தெய்வீகம் நிறைந்த பூமி ராமநாதபுரம் மாவட்டங்கிறது. இந்த பூமியில் ஓபிஎஸ் ஐயா நிற்கிறாங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்கங்கிறது எங்களுடைய எண்ணம். வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு இருக்கட்டும். இப்போ மணி என்னன்னா 1:45 மணி ஆகுது. இது வரைக்கும் மொத்தம் போலான ஓட்டு ராமநாதபுரம் தொகுதியில் 12 லட்சம் ஓட்டு வாக்குகள் பதிவாகிருக்கு. இதில் வந்து ஒரு 3.5 லட்சம் டு 4 லட்சம் ஓட்டு தான் எண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளேயே வந்து கருத்து கணிப்பெல்லாம் இந்த நவாஸ்கனிங்கிறவர் ஜெயிச்சிருவார், ஜெயிச்சிட்டாங்கங்கிற மாதிரியே கொண்டாடுறாங்க. அதெல்லாம் தவறு, அப்படி செய்யக்கூடாது. ஏன்னா இன்னும் 8.5 லட்சம் ஓட்டு எண்ண வேண்டிய ஓட்டுகள் இருக்குது. அதனால் இது எண்ணி முடித்தா தான் யார் முன்னிலை ஜெயிச்சாங்கங்கிறது தெரியும். அதுக்குள்ளேயே அவ்வளோ கமெண்ட் போடுறாங்க ஜெயிச்சிட்டாருன்னு. இது வரைக்கும் இந்த டைம் வரைக்கும் எண்ணி இருக்கிறது 1,75,000, இது 3,75,000 ஓட்டு தான் எண்ணியிருக்காங்க. இன்னும் பாக்கி 8.5 லட்சம் ஓட்டு இருக்குது. அது எண்ணெயில் தெரியும் யார் முன்னாடி யார் பின்னாடிங்கிறது. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக அந்த புண்ணிய பூமியில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஜெயிப்பாங்கங்கிறது எங்களோட நம்பிக்கை. பார்க்கலாம், அதுக்கு மேலே ஆண்டவன் மேலே இருக்காங்க. ஒரு
இருந்தாலும்ண்ணே ஒரு 64,000க்கு மேலே வந்து லீடிங்கில் போய்கிட்டு இருக்காரு.
முன்னணியில். ஆமாம்,
அப்படி இருக்கும்போது எந்த அளவுக்கு நம்பிக்கையில் இது மாதிரி ஓபிஎஸ் ஐயா வெற்றி பெறுவார்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ ராமநாதபுரம் தொகுதியை மட்டும் எண்ணியிருக்காங்க. இன்னும் திருச்சுழி, மற்ற முதுகுளத்தூர் அங்கங்கன்னு சொல்லி இன்னும் சொல்கிற ஓட்டை பார்த்தா 3.5 லட்சம் ஓட்டு தான் எண்ணியிருக்காங்க. இன்னும் 8.5 லட்சம் ஓட்டு எண்ணாமல் இருக்குது. 3.5ங்கிறதுக்கு டபுளுனா 7.5, 7, 8.5 லட்சம் ஓட்டு எண்ண வேண்டியது இருக்குது. அதனால் கிராமங்கள்லேயும் நல்லா இறங்கி இந்த வேலை பார்த்தாங்க. ஏன்னா இது வரைக்கும் ஜெயலலிதா அம்மையார் சொன்ன மாதிரி ஒரு ராமாயண கதை சொன்னாங்க. ஒரு சிம்மாசனத்தில் உட்கார வச்சுட்டு அவங்கள திரும்ப கேட்டப்ப இவர் உடனே கொடுத்துட்டாரு. அந்த மாதிரி கள சூழ்நிலை இன்னைக்கு இல்லை. யார்கிட்டையும் ஒரு தன்னம்பிக்கை, ஒரு நம்பிக்கையை பண்ணி யார்கிட்டையும் எதையும் கொடுக்க முடியலை. அப்படி இருந்து 3 தடவை முதலமைச்சராக இருந்தவர். இவருக்கு ஐயாவுக்கு வாய்ப்புகள் அதிகம். இன்னும் இப்போ நம்ம விருதுநகரில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் பையன் விருதுநகர் தானே, அந்த தொகுதியில் விஜயகாந்த் பையன் தான் முன்னாடியில் இருந்தார்.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு மணி நேரம் ரிசல்ட் படி மாணிக்கம் தாகூர் நினைக்கிறேன் ஏத்தினவர், அவர் முன்னணியில் வந்துட்டார். அப்போ ஒரு மாற்றங்கள் வந்து டக்குன்னு ஒரு மணி நேரத்தில் வந்துடலாம்ல. அது இந்த நேரத்தில் குறிப்பாக சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே,
அது மாதிரி ஐயா ஓபி அதை மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். இதே மாதிரி பல தொகுதிகளில் நடந்துட்டு இருக்கு. இன்னும் டைம் இருக்குது நமக்கு, அதுக்குள்ளே நம்ம எந்த முடிவுக்கு வர முடியாது. கண்டிப்பாக ஜெயிப்பாங்கங்கிறது எங்களுடைய நம்பிக்கை.
ரைட், ஓகே, நன்றிண்ணே.
வணக்கம்.
நன்றிண்ணே.
வணக்கம்.